இருபத்தி எட்டாவது வசனத்தில் ஃபஇல்லம் தஜிது ஃபீஹா அஹதன், உங்களுடைய வீடு அல்லாத வேறு வீடுகளில் யாரையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், அந்த வீடுகளில் யாரும் இல்லை என்று நீங்கள் அறிந்தால் ஃபலா தத்ஹுலூஹா, அந்த வீடுகளுக்குள் நீங்கள் நுழைய வேண்டாம். ஹத்தா யுஉதன லக்கும், உங்களுக்கு அனுமதி தரப்படுகிற வரைக்கும். வஇன் கீல லக்கும் இர்ஜிஉ ஃபர்ஜிஉ, அந்த வீடுகளில் நீங்கள் அனுமதி கேட்கிறீர்கள், உங்களுக்கு அனுமதி தரப்படவில்லை, திரும்பி விடுங்கள் என்று சொல்லப்பட்டால் நீங்கள் திரும்பி விடுங்கள். ذَلِكَ ஹுவ அஸ்கா லக்கும், அதுதான் உங்களுக்கு பரிசுத்தமானது. வல்லாஹு பிமா தஅமலூன அலீம், நீங்கள் செய்யக்கூடியவைகளை எல்லாம் அல்லாஹ் மிக நுணுக்கமாக அறிந்தவனாக இருக்கிறான். அடுத்த வசனத்திலே சொல்லுகிறான், லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தத்ஹுலு புயூத்தன் கைர மஸ்கூனத்தின் ஃபீஹா மதாஉல் லக்கும், குடியிருக்காத உங்களுடைய பொருட்கள் இருக்கக்கூடிய வீடுகளை பொறுத்தவரையில் மக்கள் குடியிருக்க மாட்டார்கள், பொதுவான வீடுகள், அதிலே உங்களுடைய பொருள்கள் இருக்கும். அப்படியான வீடுகளில் நீங்கள் நுழைவதில் எந்த குற்றமும் இல்லை. வல்லாஹு யஅலமு மா துபுதூன வமா தக்துமூன், நீங்கள் வெளிப்படுத்துகின்றவற்றையும் நீங்கள் மறைக்கின்றவற்றையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா இந்த இரண்டு மூன்று வசனங்களிலும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய மூன்று வசனங்களிலும் வீடுகளுக்குள் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளை அல்லாஹு தஆலா சொல்கிறார். அதிலும் குறிப்பாக அடுத்தவர்களுடைய வீடு, அடுத்தவர்களுடைய வீட்டுக்குள் நுழையும் போது எப்படியான ஒழுங்கை நாம் கடைபிடிக்க வேண்டும். இஸ்லாம் எவ்வளவு ஒரு அற்புதமான மார்க்கம் என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வெறுமனே பள்ளிவாசலோடு மாத்திரம் மார்க்கம் பேசாமல் அல்லது நோன்பு ஹஜ்ஜோடு மாத்திரம் நிறுத்தாமல் ஒரு வீட்டுக்குள் எப்படி நடக்க வேண்டும் என்ற ஒழுங்கையும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் அல் குர்ஆனிய வாழ்க்கையை ஓரம் கட்டிவிட்டார்கள். அவர்களுக்கென்று சில கலாச்சாரங்களை உருவாக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் விளைவை நம்முடைய சமுதாயத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய குடும்ப பிரச்சனைகள், நிறைய ஒழுக்க சீர்கேடுகள், நிறைய தற்கொலைகள், நிறைய டைவோர்ஸுகள் என்று சமுதாயத்தில் பல பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். உண்மையிலேயே குர்ஆனிய வாழ்க்கை வாழப்படுமாக இருந்தால் நம்முடைய வீடுகள் எல்லாம் அமைதி பூங்காவாக மாறும். வீட்டில் சந்தோஷம் இருக்கும், சமுதாயத்தில் சந்தோஷம் இருக்கும். அல்லாஹ் தஆலா மூன்று வசனங்களில் அடுத்தவர்களுடைய வீடுகளுக்குள் நாம் எப்படி நுழைய வேண்டும் என்ற ஒழுங்குகளை நமக்கு சொல்லித் தருகிறார். குறிப்பாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனங்கள் அருளப்படுவதற்கான பின்னணியாக சபபு நுசூல் என்று அதை சொல்வார்கள். பின்னணியாக இமாம் குர்துபி உட்பட பல தஃப்சீர் ஆசிரியர்கள் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறார்கள். ஒரு அன்சாரி பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார். வந்து சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், நான் வீட்டிலே யாருமே பார்ப்பதை விரும்பாத ஒரு கோலத்தில் நான் இருக்கிறேன். அடுத்தவர்கள் பார்க்கக்கூடாது என்று நான் கருதக்கூடிய ஒரு கோலத்தில் வீட்டிலே நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய தந்தை திடீரென வந்து ஏறுகிறார். அதே போன்று என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் திடீரென வந்து ஏறுகிறார்கள். நான் எப்படி நடந்து கொள்வது என்று கேட்டபோதுதான் இந்த வசனம் அருளப்பட்டது என்று இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது உங்களுடைய வீடு அல்லாத என்று சொல்லும் போது நன்றாக கவனிக்க வேண்டும். இப்ப உதாரணமாக ஒருவர் தன்னுடைய மகளை திருமணம் முடித்து கொடுத்திருக்கிறார். அந்த மகள் கணவனுடைய வீட்டில் இருப்பார். அப்போது தந்தையுடைய வீடு கிடையாது, அல்லது அந்த கணவனின் தந்தையுடைய வீடும் கிடையாது. அடுத்தவர்களுடைய வீடு என்று சொல்லும் போது அதுவும் அடுத்தவர்களுடைய வீடுதான். இந்த விஷயத்தை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். நம்முடைய மகளின் வீடுதானே என்று திடீரென ஏறக்கூடாது என்பதை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு உணர்த்துகிறார். பொதுவாக இந்த மூன்று வசனங்களுக்கும் விளக்க உரையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் வீடுகளுக்குள் நுழையும் போது அனுமதி பெறுதல் என்ற ஒரு மிக முக்கியமான வழிகாட்டலை இந்த உலகத்திலே எடுத்துச் சொன்ன மார்க்கமாக இஸ்லாம் தான் இருக்கிறது.